இங்க ஒருத்தன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை ப்ரொபோஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்லயே ஹைட்டா இருக்கிற ஒரு பில்டிங்க்கு கூட்டு போறான். அந்த பில்டிங்கோட பேரு ஸ்கைவியூ. அவங்க போகும்போது கீழே ஃபவுண்டன்ல இருந்து ஒரு பையன் காயின் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கான். காயின் எல்லாம் எடுக்காத, அது அபசகுணம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பாய் ஃப்ரெண்ட் அந்த பொண்ணை கூட்டிட்டு அங்க இருக்கிற டாப்க்கு போயிட்டு ப்ரொபோஸ் பண்றான். கரெக்டா அவங்க ப்ரொபோஸ் பண்ற போது அந்த பையன் காயினை தூக்கி கீழே போடுறான். கீழே போட்ட காயின் ஏசி எலிவேட்டர் வழியா உள்ள வந்துருது. இவங்க டான்ஸ் ஆடலான்னு கீழே போகும்போது ஒரு லைட்டோட கூர்மையான பகுதி அங்க இருக்கிற ஒரு கண்ணாடியில பட்டு கண்ணாடி விரிசல் விடுது. அது யாரும் கவனிக்காம டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. அந்த கண்ணாடியும் கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சி எல்லாருமே கீழே விழ ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மொத்த பில்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கு. அங்க திடீர்னு ஃபயரும் பத்திட்டு அந்த இடமே நெருப்பு கோலமா இருக்கு. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் படிக்கட்டு வழியா கீழே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. எல்லாரும் ஒரே டைம்ல போனதுனால படிக்கட்டே இடிஞ்சு விழுந்துருது. அந்த காயின் தூக்கி போட்ட பையன் மட்டும் படிக்கட்டு வழியா கீழே போயிட்டு இருக்கான். அப்போ எல்லாரும் ஒரே பக்கமா அந்த பில்டிங்ல சாய அந்த பில்டிங்கே ஒரு பக்கமா சாய ஆரம்பிச்சிருது. எல்லாரும் கண்ணாடியில போயிட்டு விழுந்துடுறாங்க. அந்த காயின் ஒரு பியானோ மேல பட்டு அந்த பியானோ அந்த கண்ணாடியில விழுந்து அந்த பில்டிங்ல இருந்து அந்த பியானோ கீழே விழுந்துட்டு இருக்கு. கரெக்டா அந்த காயின் போட்ட பையன் வெளியே வர அந்த பையன் மண்டை மேலே விழுந்து அந்த பையன் சட்னி ஆகிறான். கடைசியில அந்த பில்டிங்ல கேர்ள் ஃப்ரெண்ட் மட்டும் இருக்கா. அந்த பில்டிங்கும் கொலாப்ஸ் ஆயிட்டு கீழே விழுற போது ப்ரொபோஸ் பண்ண ரிங்கு அந்த கையில மாட்டி கையே கட் ஆயிட்டு கீழே விழுந்து மொத்த பேர் இறந்துடுறாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க.